பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to A M Islamic world. சுபஹானல்லா. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். வெறும் ஒரே ஒரு வரி துவா தான். ஆனால் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய கஷ்டமே பார்த்திங்கன்னா கடுமையான வறுமையில் இருக்கேன் சிஸ்டர், ஏகப்பட்ட கடன்கள் இருக்குது, இந்த கடன்களெல்லாம் எப்படி அடைக்க போகிறோன்னே தெரியலை, ஒரே வறுமையில் சிக்கி நாங்கள் வாடுறோம் அப்படி சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து சொல்கிறீங்க அஸ்தோஃபில்லா, இந்த மாதிரி அல்லாஹ்வின் மேலேயே வந்து எனக்கு நம்பிக்கையே போயிடுச்சு, அல்லாஹ் வந்து எங்களுக்கு தரவே மாட்டான் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப வந்துட்டு நஜுபுல்லா அப்படியெல்லாம் வந்து நிறைய பேர் பேசுகிறீங்க அஸ்தோஃபில்லா. அந்த மாதிரியெல்லாம் இல்லை. இந்த துவா ஓதுறதுனால வந்து பார்த்திங்கன்னா முதல் விஷயமா அல்லாஹ்வின் மீது நமக்கு அன்பு ஏற்படும். அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய அவநம்பிக்கையை அல்லாஹ்வே நம்ம மனசுல இருந்து நீக்கிடுறான். அது மட்டும் இல்லை, மலை மாதிரி வந்து நமக்கு செல்வம் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொழிய விடுவான். சுபஹானல்லாஹ். ஏதாவது ஒரு அவசர தேவை இருக்கு, நமக்கு வந்து சீக்கிரமா பணம் வந்து ஏதாவது ஒரு இடத்துல இருந்து சீக்கிரமா கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை ஓதிட்டு வரலாம். இல்லை எனக்கு வாழ்நாள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எப்போவுமே செல்வமும் பரக்கத்தும் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த துவாவை நம்ம தொடர்ந்து ஓதிட்டு வர்றதுனால அவ்வளவு நன்மை இருக்கு. மூணாவதா ஒரு விஷயம் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்மள எல்லா முஹ்மீன்களும் வந்து பார்த்தீங்கன்னா மவுத்து வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அதாவது உலகத்துல பிறந்த எந்த ஒரு ஆண் பெண் எல்லா ஜீவராசிகளுக்குமே வந்து மவுத் இருக்கு. அப்படி நம்ம இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஹபர்ல இருக்கக்கூடிய வேதனையை வந்து இந்த துவாவின் மூலியமா நமக்கு அல்லாஹ் வந்துட்டு விடுவிக்கிறான். சுபஹான் அல்லாஹ். எப்பேற்பட்ட ஒரு அழகான துவான்னு பாருங்க. நம்ம ஹபருனுடைய வேதனையிலேருந்து அல்லாஹ் இடத்துல பாதுகாவல் தேடுறோம் இந்த துவாவின் மூலியமா. இந்த துவாவை ஓதிட்டு வர்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹபர்ல வேதனையே இருக்காது. சுபஹான் அல்லாஹ். அவ்வளோ திருப்திகரமாக சந்தோஷமா அவங்களுடைய வா ஹபரு வாழ்க்கை இருக்கும். அவ்வளோ ஒரு அழகான துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல அந்த துவா என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை எப்படி நம்ம ஓதலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஊசு பிக்க மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி வ அஸாபில் ஹப்ரி. அல்லாஹும்ம இன்னி அஊசு பிக்க மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி வ அஸாபில் ஹப்ரி. இதனுடைய பொருள், யா அல்லாஹ், நான் உன் மீது அவநம்பிக்கை கொள்வதை விட்டு உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். மேலும் வறுமையில் இருந்து உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். மற்றும் என்னை ஹபரின் வேதனை விட்டு காப்பாற்றுவாயாக. சுபஹானல்லாஹ்.
எப்படிப்பட்ட ஒரு அழகான மீனிங்ஃபுல் துவான்னு பாருங்கள். இந்த துவாவை நம்ம ஓதி வர்றதுனால பார்த்தீங்கன்னா வறுமை மட்டும் நம்மளை விட்டு போகிறதில்ல, வறுமையினால இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா? தினம் தினம் வந்து பணம் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் நடக்காமல் தள்ளி தள்ளி போகிற ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லை பணமின்மையால் வந்துட்டு நம்ம சிலருக்கு வந்து நோய் இருக்கும், ஆனால் அதை போய் குணப்படுத்த கூட பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வறுமையினால் வரக்கூடிய கஷ்டங்களை கூட அல்லாஹ் வந்துட்டு இந்த துவாவின் மூலியமா வந்து நிவர்த்தி செய்கிறான். அதாவது இந்த துவாவை நம்ம ஓதி அல்லாஹ்விடத்துல எரிஞ்சும் போது பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ் வந்துட்டு வறுமையினால உண்டாகக்கூடிய இந்த கஷ்டங்களை கூட அல்லாஹ் வந்துட்டு அப்படியே லேசாக்கிடுறான். அல்லாஹ் வந்துட்டு அதுலேருந்து நம்மளை காப்பாத்திடுறான். சுபஹானல்லாஹ். மூன்று அழகான விஷயங்கள் நடக்கக்கூடிய இந்த ஒரு அழகான துவாவை நம்ம ஓதிட்டு வரலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு அவசர தேவை இருக்கு, பண தேவை இருக்கு, இன்னைக்கு நாளைக்குள்ள எனக்கு வரணும் யா அல்லாஹ் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த துவாவை தொடர்ந்து ஓதிட்டே இருக்கணும். ஃபஜ்ரில் ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா இஷா வரைக்குமே நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஓதலாம். நூறு முறையோ இரநூறு முறையோ முந்நூற்றி பதிமூன்று முறையோ இப்படி நீங்களா ஒரு நியத் வச்சு ஓதலாம். அப்படி இல்லை நான் வந்து வாழ்நாள் முழுவதுமே செல்வந்தனா அப்படி ஒரு சந்தோஷமா வாழணும், கபருனுடைய வேதனையே இல்லாமல் நான் வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த துவாவை பார்த்தீங்கன்னா அன்றாடம் ஃபஜ்ருக்கு அப்புறமும் அசருக்கு அப்புறமும் மூன்று மூன்று முறை ஓதிட்டு வாங்க. சுபஹானல்லாஹ். அப்படி ஒரு சிறப்பான துவா இது. இதை ஓத ஓத தான் உங்களுக்கு தெரியும் நம்ம எவ்வளோ தூரம் வந்துட்டு முன்னேறி வந்திருக்கோம் அப்படின்னு. அதாவது பார்த்தீங்கன்னா முதல்ல நம்மளுக்கு கடன்கள் இருந்தாலும் அணைஞ்சிரும், நம்மளுடைய வறுமை நிலை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறி நம்ம செல்வந்தராகிறத நம்மளாலேயே கண் கூட பார்க்கலாம். அல்லாஹினுடைய அன்பு நமக்கு அதிக அதிகமாக கிடைக்கும். அல்லாஹ் வந்துட்டு நம்ம மேலே கருணை கொள்கிறான் இந்த துவாவின் மூலியமாக. இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான துவாவை நம்ம எல்லாருமே ஓதி பயன்பெறலாம். இன்னொரு அழகான வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.